சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நான் உங்கள் சிவனுக்கடியவன். அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சித்ரா பௌர்ணமி இந்துக்களின் முக்கியமான பண்டிகை. இது சித்திரை மாதத்தின் முழு நிலவு நாளில் கொண்டாடப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு மே மாதம் 12ஆம் தேதி வரை திங்கட்கிழமை சித்ரா பௌர்ணமி வருகிறது. மே 11ஆம் தேதி இரவு 8:45 மணி தொடங்கி மே 12ஆம் தேதி இரவு 10:44 வரை பௌர்ணமி திதி உள்ளது. திங்கட்கிழமை அன்று வரை உள்ளது. சித்திரகுப்தரை வழிபடுவது முக்கியம். சித்திரகுப்தர் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை வைத்திருக்கிறார். அன்று புனித நதிகளில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஏழைகளுக்கு உணவு அளித்தால் கெட்ட கர்மாக்கள் குறையும். சித்ரா பௌர்ணமி அன்று விரதம் இருந்து சித்திரகுப்தரை வழிபட்டால் வாழ்வில் நன்மைகள் பெருகும். சித்ரா பௌர்ணமி உருவான கதை. ஒரு முறை தேவர்களின் தலைவனான இந்திரன் தேவகுருவான குரு பிரகஸ்பதியை அவமதித்தான். அதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. குரு பிரகஸ்பதி இந்திரனை பூமிக்கு சென்று பாவங்களை குறைக்க சொன்னார். இந்திரனும் குருவின் சொல்படி பூமிக்கு வந்தான். பூமியில் கடம்ப மரத்தின் கீழ் ஒரு சிவலிங்கத்தை கண்டான். சிவபெருமான் தான் தனது பாவங்களை குறைக்க உதவக்கூடியவர் என்பதை உணர்ந்தான். உடனே தாமரை மலர்களை கொண்டு சிவனை வழிபட்டான். இந்த சம்பவம் சித்திரை மாத பௌர்ணமி அன்று மதுரையில் நடந்தது. அதனால் பக்தர்கள் மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் கோயிலில் அன்று பூஜை செய்கின்றனர். சித்ரா பௌர்ணமி பூஜையின் பலன்கள். சித்ரா பௌர்ணமி அன்று பூஜை செய்தால் கெட்ட கர்மாக்களிலிருந்து விடுபடலாம். தவறான செயல்களை செய்யாமல் உண்மை மற்றும் நேர்மை வழிகளில் நடக்க வேண்டும் என்பதை இந்த நாள் நமக்கு நினைவூட்டுகிறது. மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்களை நீக்க கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பாவங்களை போக்கவே சித்ரா பௌர்ணமி பூஜை செய்யப்படுகிறது. சிலர் யாகம் செய்து மந்திரங்களை உச்சரித்து கடவுளை மகிழ்விப்பார்கள். சித்ரா பௌர்ணமியை எப்படி கொண்டாடுவது? சித்ரா பௌர்ணமி அன்று புனித நதிகளில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பதை நம்பிக்கை. கிரக தோஷங்கள் உள்ளவர்கள் சித்திரகுப்தரை வழிபட்டால் அதன் தாக்கம் குறையும். அன்று எண்ணெய் மற்றும் காரமான உணவுகளை தவிர்த்து ஒரு நாள் முழுவதும் விரதம் இருப்பார்கள். ஏழைகளுக்கு உணவு மற்றும் உடைகளை தானம் செய்வார்கள். நவதானியங்களை சமைத்து கடவுளுக்கு படைப்பார்கள். ராகு காலம் மற்றும் யம கண்டத்தில் பூஜை செய்வதை தவிர்க்க வேண்டும். திருவண்ணாமலை சென்று அன்னை கிரிவலம் செய்தால் மிக சிறப்பு. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.